அஜித்தை பற்றி ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் தொடர்ந்து சொல்லி பாராட்டிகிட்டே இருப்பாங்க. அது மற்ற மாஸ் ஹீரோக்களுக்கு இல்லாத ஒரு உயரிய பண்பு அவர்கிட்ட இருக்குது. பொதுவாக எந்த ஒரு ஹீரோவாக இருந்தாலும் ஒரு இயக்குனரோட சேர்ந்து பணிபுரிவாங்க. ஆனால் அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு அப்படின்னா அந்த இயக்குனரை அந்த ஹீரோவை வந்து கழட்டி விட்டுருவாங்க. இதுதான் தொடர்ந்து நடக்கும். ஆனால் அஜித் மட்டும் பார்த்தீங்கன்னா இதற்கு அப்படியே உல்டாவாக இருப்பார். அவருடைய படங்கள் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அந்த இயக்குனர் கூப்பிட்டு மீண்டும் ஒரு படம் வந்து நடித்து ஹிட்டு கொடுத்துட்டு தான் அவர் அனுப்புவார். உதாரணத்துக்கு நம்ம பல முறை சொன்ன மாதிரி விவேகம்னு தோல்வி படம் கொடுத்தாரு சிறுத்தை சிவா, உடனே விஸ்வாசம்னு பெரிய ஹிட்டு கொடுத்து அவர் வழியே அனுப்பிச்சு வச்சார். அதே மாதிரி வலிமைன்னு தோல்வி கொடுத்த ஹெச் வினோத்தை வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தே மீண்டும் துணிவுங்கிற ஒரு மெகா ஹிட்டை கொடுக்க வச்சு வழி அனுப்பிச்சார். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் அஜித்தோட தலையீட்டால் தான் அந்த முதல் படங்கள் ஓடாமல் போனது அப்படிங்கிறது வேற கதை. பட் இருந்தாலும் கூட பிராயச்சித்தமாக அவங்களுக்கு இன்னொரு படம் நடித்து கொடுத்து வெற்றி அடைய வச்சு அவரை வழி அனுப்பிக்கிறது உண்மையாலுமே பெருந்தன்மையான விஷயந்தான். அதில் அஜித்தை குறை சொல்லவே முடியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அவரை வச்சு படம் எடுத்து ஓடாத படம்னா எப்படி ஹிட்டு கொடுத்து அனுப்புகிறாரோ அது மாதிரி எப்பவுமே திரையில் ஜெயிக்கிற குதிரையை மட்டும்தான் அஜித் நம்புவார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சின்ன சின்ன இயக்குநர்கள், சின்ன வெற்றியை கொடுத்த இயக்குநர்கள், இல்லை தோல்வியை கொடுத்த இயக்குநர்கள் அவங்க மேலே அஜித் வந்து நம்பிக்கை வைப்பார். அப்படி அவர் பண்ணிய படங்கள்லாம் வேற லெவலில் ஹிட்டாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம விஷ்ணுவர்தன் பார்த்தீங்கன்னா அஜித்தை வச்சு பில்லான்னு மெகா ஹிட்டை கொடுத்தவர். ஆனால் அதுக்கு அடுத்ததே பார்த்தீங்கன்னா அவர் சர்வம்னு ஒரு அட்டர் ஃப்ளாப்பை கொடுத்தாரு. ஆனாலும் கூட அஜித் அவர்கள் அவரை கூப்பிட்டு ஆரம்பம் அப்படிங்கிற படத்தை வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் படம். அதே மாதிரி தான் வெங்கட் பிரபு முதல் இரண்டு படங்கள் சென்னை டுவெண்ட்டி எயிட், சரோஜா ரெண்டும் பெரிய ஹிட்டானாலும் கூட மூணாவது படமான கோவா அட்டர் ஃப்ளாப்பு. ஆனாலும் அஜித் தன்னுடைய ஐம்பதாவது படமான மங்காத்தா வாய்ப்பு கொடுத்து அவரை வேற லெவலுக்கு உயர்த்தினார். இப்போ அந்த வரிசையில் தான் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் முதல் படம் trisha இல்லை நயன்தாரா மிகப்பெரிய வெற்றி படம். ஆனால் சிம்பு வச்சு எடுத்த triple A utter utter disaster படம். அதுக்கப்புறம் பிரபுதேவா வச்சு எடுத்த பகீராங்கிற படம் மிகப்பெரிய தோல்வி படம். அது வந்துதா இல்லையான்னு தெரியுது. இந்த நேரத்தில் தான் அஜித் அவர்களே வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் ஃபோன் பண்ணி என்னை வச்சு ஒரு படம் பண்ணு, கதை பண்ணு அப்படின்னு சொன்னாராம். இத்தனைக்கும் அவர் மார்க் ஆண்டனி படம் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையா. அந்த அளவுக்கு அஜித் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் மேலே நம்பிக்கை வைத்து இந்த குட் பேட் அக்லியை கொடுத்தாரு. ஸோ அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தை வேற லெவலில் ஹிட் ஆகிட்டார் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ விஷ்ணுவர்தன், வெங்கட் பிரபு, ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க எல்லாரும் தோல்வியில் இருந்தபோது அஜித் அவர்கள் வாலண்டரியாக போய் கால் ஷீட் கொடுத்து அவங்கள மேலே உயர்த்திருக்கார் அப்படிங்கிறது தான் எல்லோராலும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அஜித்தோட இந்த ஒரு பெருந்தன்மையான விஷயத்தை, தைரியமான விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.